டிராக்டர் வழங்குகிறார்.
ஓகே புரியாத அழகா காலை வெற்றி பெற்றது.
மேலும் இரண்டாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படுகிறது. காளை அடக்கு மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தரணும். இந்த சைட்ல வந்து ஏறக்கூடாது.
அடுத்து
விரைவாக காளை அடைக்க முதல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்கள் வழங்கும் கார் முதல் பரிசை தட்டிச் செல்லுமாறு நீங்கள் சிறந்த நெறிமுறையில் மாடுகளை விதிமுறைகளுக்கு உட்பட்டு பிடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து
அதே மாதிரி
ஒத்த வீடு பாலமரத்தம்மன் கோயில் கலைப்பா. இந்த மாடை பிடிச்சவனா அமைச்சர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அந்த காலை உரிமையில தூக்கிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிப்பா.
ஆஹா, அந்த பையனை நல்லா டிராவல் பண்ணுது. வீரன் ஒரு ஆள் பிடிச்சல விட்டுருப்பா.
ஏய் ஒரு ஆள் பிடி.
வீரன் வெற்றி பெற்ற அந்த பையன் வெற்றி பிடிச்சுங்க. அடுத்து அடுத்து விட்டுருப்பா.
ஏய் ஒரு ஆள் பிடிச்சி
அடுத்து ஸ்லிப்பு ஸ்லிப்பு. இந்த மாட்டுக்கா? இந்த மாடா? ஏ இந்த மாடாப்பா? ஸ்லிப்பா கொடுப்பா. எதுக்கு அங்க இருக்கு? இந்த மாடுக்கு என்னப்பா?
ஏய் மாட்டை விடுங்கப்பா, மாட்டை விடுங்கப்பா.
தம்பி, காளை நீங்க பிடிச்சிருந்தீங்கன்னா பொங்கல் வாழ்த்துக்கள் தாயா.
மாட்டை பத்தி பேசிட்டு இருக்கல ரெண்டு பேரும்.
எவ்வளவு நேரம் ஏன் பிடிச்சிருப்பீங்க ரெண்டு பேரும்?
வீரன் வெற்றி பெற்றான்.
தம்பி, இன்னொரு முறை ஏற்பட்டுச்சுன்னா ரெண்டு பேர் நம்பரை நோட் பண்ணி அடுத்த விளையாட்டுல கலந்து கொள்ள முடியாதபடி வெளியேற்றிடுவாங்க விழா கமிட்டியார்.
பாபி சத்தம் வாங்கிக்க சொல்லிக்க சொல்லிடு. திருப்பரங்குன்றம் சோனை கருப்புசாமி கோயில் மாடு. திருப்பரங்குன்றம் சோனை கருப்புசாமி கோயில் மாடு.
பாக்ஸ்
பாபி சொல்லுங்க ஒரு மெத்தப்பா. இந்த மாட்டை பிடிச்சா பாபி இந்த மாதிரி வந்து சைக்கிள் பா.
சிறந்த காளைக்கான முதல் பரிசை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்க இருக்கிறார்.
மாண்புமிகு அமைச்சருக்கு ஒரு சைக்கிள்.
மேலும் இரண்டாம் பரிசு,
காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்களால் மாடுகள் காளைகளை பிடிக்கும் வீரர்களுக்கும். அந்த ரேஷன் கடையில் நிக்கிற காளைக்கு உரிமையாளர் யாரு? தம்பி ஜேப் சட்டை நீங்க தானா? மஞ்சள் சட்டை கொஞ்சம் பிடிச்சு போங்க, அதை கோச்சுக்கலாம.
எப்பா ரெண்டு பேரும் இழுங்கப்பா அந்த மாட்டை.
தேனி மாவட்டம் ராயப்பம்பட்டி சச்சின் மாடு. தேனி மாவட்டம் ராயப்பம்பட்டி சச்சின் மாடு. மிக் திரும்பி காட்டு, திரும்பி காட்டு. என்னது? காவேரி டைல்ஸ் வாங்க ஒரு சைக்கிள் பா. சூப்பர்யா, அழகான மாடியா. பிடி வாப்போம். ஒரு ஆள் பிடிங்க சைக்கிள். பிடிச்சா சைக்கிள். எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். தொடுங்க, உள்ள பக்கத்துல போ. பிடி பிடிப்பா தம்பி. அழகான மாடு. ஒரு ஆள் பக்கத்துல போய் பிடிங்க பாப்போம்.
தம்பி, மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவர்கள் வாடிவாசல் இருசக்கர வாகனம் பரிசளிக்கப்படுகிறது.
வெற்றி காலை வெற்றி பெற்றது.
இருசக்கர இரண்டாம் பரிசாக பரிசளிக்கப்படுகிறது.
பக்கத்துல போங்கப்பா.
காளைக்கும் காளை அடக்கும் வீரர்களுக்கும் மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் ஏனைய பரிசு பொருட்கள் காத்திருக்கிறது.
புடி.
சார், அந்த ட்ரோன் நியர்பை ஓட்ட வேணாம் சார். சார், அந்த ட்ரோன் நியர்பை ஓட்டினீங்கன்னா அப்புறம் அங்கேயே தான் நிற்கும்.
கொஞ்சம் ஹைட் மட்டும் பண்ணிக்கங்க சார்.
காலை வெற்றி பெற்றது. அடுத்து குன்னம்பட்டி மீனாட்சி மாடுபா.
அந்த பூஞ்சிராஜா சார் சைக்கிள் வாங்கிட்டு பாப்பா.
குன்னம்பட்டி மீனாட்சி மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும். அது என்ன மாடுன்னு பார்ப்போம். மாடு கொஞ்சம் வெளியேறட்டும். நல்ல மாடா பெரிய மாடா பார்த்துக்கிறோம்.
சார், ரன்வேல இவ்வளவு பேர் நிக்கிறாங்க, கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. அவருங்க கமிட்டியில டிலே பண்ண வேணாம்.
மாண்புமிகு வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் மாரிசன் மாடு. பிடிங்க பாப்பா, ஒரு மாடு சைக்கிள் வாங்கிக்கலாம்பா.
திருச்சி மாட்டுக்கு சைக்கிள்.
பிடிச்சா பிடிச்சா சைக்கிள் பிடிங்க. ஒரு ஆளு
அண்ணே, இந்த கேலரி கிளியர் பண்ணிக்க உங்க மாட்டுக்காரனே.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, விட்டுறாதா.
உங்க மாடு வந்துருச்சா?
மனசோட்டா இறுக்கி பிடிக்கா.
இந்த மாடா
சூப்பர்யா, அழகுப்பா, சூப்பர், விட்டுறாதா. வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து
இங்கே நிக்கிறீங்க, என்னப்பா போறான்
சீட்டை கொண்டா, மாடு சீட்டை கொண்டாப்பா, மாடு சீட்டை கொண்டா.
அரியலூர் மாவட்டம் கணபதி மாடு பாப்பி மெத்தை.
தம்பி? போங்கப்பா, போய் அங்க உட்கார்ந்து தள்ளிட்டு பாருப்பா.
சைக்கிள் சைக்கிளை கொடுத்துருங்க, சைக்கிள் சைக்கிளை கொடுத்துருங்க.
காலை வெற்றி பெற்றது.
அரியலூர்ல சைக்கிள்.
மட்டப்பாறை குணா மாடு. மட்டப்பாறை குணா மாடு.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
பாபிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
மாடு அவருங்க, மாடு அவருங்கப்பா, அப்பதான் எதிர்த்து போகுது.
மட்டப்பாறை குணா மாடு. பிடிப்பா ஒரு ஆளு. இங்க மாட்டுக்காருக்கு அந்த தள்ளி போயிடுங்க.
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, பிடிப்பாப்புல தள்ளி நில்லு.
மாட்டுக்காரு தள்ளி போயிடுங்க.
பின்னால மாறியா,
ஏய் தம்பி, கொம்புல சுத்துப்பா.
தயவு செய்து போங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
பின்னால நில்லு.
காலை வெற்றி பெற்றது. தம்பி, அந்த மாட்டுக்காரங்க தயவு செய்து தள்ளி நில்லுங்க, அதை இழுத்துட்டு போங்க. தயவு செய்து இழுத்துட்டு போங்கப்பா.
பார்வையாளர் மாடத்துல அந்த கேலரியில நீங்க
இந்த போலீஸ் வெஹிக்கிள் கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க.
திருப்பரங்குன்றம் திருமால் மாடு.
அந்த பசங்களை எல்லாம் வெளியேத்துங்க.
ஆபீஸ் மெத்த, ஆபீஸ் மெத்த
போலீஸ் வெஹிக்கிள் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க முன்னாடி.
காலை வெற்றி பெற்றது.
போலீஸ்
அனுப்பானடி வீர தமிழச்சி திவ்ய தர்சினி காலை.
போலீஸ் வெஹிக்கிள் இங்க இருக்க தெரியுதா? இங்க கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு அந்த பசங்களை எல்லாம் கொஞ்சம்
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் 1 கிராம் தங்கம்.
வண்டி முன்னாடி எடுங்கப்பா. போலீஸ் வெஹிக்கிள் அந்த பசங்களை எல்லாம் வெளியே போக சொல்லுங்க.
பிடிச்ச தங்கம் பிடிவா.
அங்க போயிட்டு தடுத்துறாங்க எல்லாமே மாடுகள்லாம்.
காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களிடம் தங்க.
ஒழுங்கா போற மாடுகள் எல்லாம் தடுத்துறாங்க, போகாங்க.
இழுங்கப்பா, இழுங்க அப்படியே.
மாட்டை அடிக்காம தடவை கொடுத்து கூட்டி போப்பா.
அடுத்த மாடு கழட்டுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு சீட்டை வாங்குப்பா.
அலங்காநல்லூர் சுந்தர் மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வழங்கும் சைக்கிள் பா.
காலை வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போப்பா.
அடுத்தது
இந்த பரிசு கொடுக்குற காலில் இருக்கவங்க அறிவிச்ச பரிசை கரெக்டா கொடுங்க. அவங்க இங்க வந்து பரிசு கேட்க கூடாது.
அடுத்தது
வேகமா அறிவிச்சு.
வாங்கிக்க வாங்கிக்கப்பா, மெதுவா வாங்க.
கமிட்டி கொஞ்சம் மாடை விரைவா அவுத்து விடுங்க.
அலங்காநல்லூர் கெங்கையம்மாள் கோயில் கலப்பா. அலங்கை கெங்கையம்மாள் கோயில் மாடு. இந்த மாட்டிற்கு தமிழக சைக்கிள் பாதுக்கு வீரன் வெற்றி பெற்றார்.
தம்பி தம்பி கருப்பு டிஷர்ட் உன்னை வேலை இல்லையா? அங்கிட்டு போயா. தம்பி ரோஸ் கலர், தம்பி ரோஸ் டிஷர்ட், இங்க 3 பேர் நிக்கிறீங்க தம்பி, இங்க வாங்க.
சைக்கிள்
ரோஸ் டிஷர்ட் அங்கிட்டு போய் வெளியே இருங்க
மாட்டுக்கார வாங்கியாச்சுப்பா, போங்கப்பா. கொடுத்து
தம்பி, போங்க.
சார், போலீஸ் டீம் அந்த வண்டி வெஹிக்கிள் எடுங்க.
காலை உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு அங்கிட்டு போங்க.
மாட்டுக்கார கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு, போங்கப்பா.
காஞ்சிரங்குளம்
எத்தனை மாட்டுக்கா கொடுக்குறது?
காஞ்சிரங்குளம் வெண்ணிமுத்து மாடு.
கொடுத்தாச்சு.
மாட்டோட உரிமையாளர் வந்து இந்த எல்லை கோடு தள்ளி போயில்லைங்க.
சக்தி டைல்ஸ்
ரெஸ்கியூ டீம் அந்த எல்லாத்தையும் அவங்களை கிளப்பி விட்டுருங்க.
ஏன் கொடுக்காதீங்க.
ரெஸ்கியூ டீம் அந்த எல்லாத்தையும் கீழே இருக்கவங்களையும் கிளப்பி விடுங்க.
சக்தி டீல்ஸ் ஒரு மிக்சி. இதை பிடிச்சா தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா, ஏய் ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பர், தூக்கி எறிஞ்சிருச்சு. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
தம்பி, அந்த ரெஸ்கியூ டீம் இல்லைன்னா எல்லாம் வெளியே போங்க.
மதுரை செல்லூர் பிச்சை மாடு. மதுரை செல்லூர் பிச்சை மாடு. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ராஜ் அவர்கள் மாடுபா. இந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு சைக்கிள் பா.
மாட்டுக்கார தள்ளி இல்லைப்பா, ஏய் மாட்டுக்கார தள்ளி இல்லைங்க.
சைக்கிள் சைக்கிள்
போலீஸ் தள்ளி இல்லைங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர், அழகு.
அருமையா.
ஒரு ஆள் பிடித்தாதான்ப்பா பரிசு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. காலை வெற்றி பெற்றது.
பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும்தான்.
அலங்காநல்லூர் துரைப்பாண்டி மாடுப்பா. அலங்காநல்லூர் துரைப்பாண்டி மாடு.
ஏய் மாட்டுக்காருக்கியா, மாட்டுக்காருக்கு இப்ப போன மர மாட்டுக்காருக்கு.
சைக்கிள் பாதுக்கு. காவேரி ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். சைக்கிள் பா. அலங்காநல்லூர் அலங்காநல்லூர் டி கணேசன் மாடு. வீரன் வெற்றி பெற்றார். கொட்டாம்பட்டி எஸ் பாலசுப்ரமணியம் மாடு. கொட்டாம்பட்டி பாலசுப்ரமணியம் மாடு. அவதார் செரமிக்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. அவதார் செராமிக்ஸ் பால்பாண்டி மாடு. ஒரு சைக்கிள்.
சூப்பரா சூப்பரா, அடாடா சூப்பர் மாடு.
காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் சைக்கிள் சைக்கிளை கொடுத்து விடுங்க. அடுத்து செவல மாடு ஒரு ஆள் பிடிங்க. பிரைஸ் மிக்சி பா. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். அழகுடா தம்பி, விட்டுறாதா. இறுக்கி பிடிச்சுக்க, விட்டுறாத, சோல்ற விட்டுறாத. அழகுடா தம்பி, ஓகேடா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். அடுத்தது சைக்கிள்.
மாட்டுக்கார் மாட்டுக்கார் தள்ளி போப்பா, மாட்டுக்கார் தள்ளி போ, மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
மாட்டுக்காரங்க தள்ளிக்கிங்க.
காலையின் உரிமையாளர் தள்ளி நிக்கவும்.
மாட்டோட உரிமையாளர் இந்த பச்சை கலர் பனியன் வெளியே வாங்க.
ஏய் கொஞ்சம் தள்ளி இல்லையா, தள்ளி இல்லையா, மாட்டை
பச்சை கலர் பனியன் வெளியே வாங்க.
மாட்டு
பிளேஸ் இல்லையா?
பச்சை கலர் பனியன், ரெட் கலர்.
ஏய் ஏய் சுட்டு.
ஒரு ஆள் பிடிங்க.
சூப்பர்யா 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 சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாரா. அழகுடா தம்பி, சூப்பரா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான். வாடிப்பட்டி அசோக் குமார் மாடுபா. டாக்டர் KS Ashok Kumar மாடு. Vadipatti doctor KS Ashok Kumar மாடு. அவதார் செராமிக்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. பிடிச்சா மிக்சி. தம்பி வந்து பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்துல மாடு பிடிக்கலாம்பா.
மாட்டோட உரிமையாளர் எல்லை கோடு தள்ளி போங்க.
ஒரு ஆள் சூப்பர் தம்பி, அழகு தம்பி, விட்டுறாத. ஆகா, கொம்புல சுத்துறியாப்பா, கொம்புல சுத்துறதுனா வேஸ்ட். பொங்கல் பொங்கல் ஒரு ஆள் பிடிக்கிறத டிஸ்டர்ப் பண்றீங்களேப்பா. பொங்கல் வீரர் பிடி, வீரர் வெற்றி பெற்றார். பாண்டிமணி சரவணன் மாடு. ஊர் பேரே இல்ல. பாண்டிமுடி சரவண மாடு.
கோபி கோபி பாண்டி பிரதர்ஸ்
கோட்டை பாண்டிமணி சரவண மாடு. சி சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் சிறந்த காளையடக்கம் வீரருக்கான முதல் பரிசு ஒரு கார் பரிசளிக்கப்படுகிறது.
ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
இரண்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் சிறந்த காளைக்கான முதல் பரிசு ஒரு
கொஞ்சம் வேகமாக எழுதுங்க.
விளாண்ட சைக்கிள்.
டிராக்டர் பரிசளிக்கப்படுகிறது. இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனங்கள் பரிசளிக்கப்பட்டன.
இப்போ மாடுல கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்கப்பா, பின்னால
தம்பி விரைவாக
மதுரை,
மாடு பிடிக்குது, மாடு வரட்டும்.
வர வேண்டும்.
மதுரை கூடல்,
காளையின் உரிமையாளர் வாடி வாசல்ல நிக்க கூடாது.
மாடு பிடிக்க கொஞ்சம் மாடு வேகமா கொண்டு வாங்கப்பா.
இவ்வளவு பேர் எப்படி வராங்க?
மதுரை கூடல்நகர் ஜான் அவர்கள் மாடு.
பின்னாடி இருக்க காவல்துறையினர் மாட்டு கூட எப்படி சார் இவ்வளவு பேர் வராங்க?
சார், இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
பரிசு
சார் இந்த மாட்டுக்கு பரிசு எல்லாம் அறிவிங்க. கமிட்டி என்ன எப்படி கொடுத்தாலும் ரைட்டு.
ஒரு மாட்டுக்கு இப்படி வந்தா அப்புறம் எப்படி?
ஆள் நிறைய இருக்கீங்க, தள்ளி போய் நிற்குங்க.
இவ்வளவு பேர் எப்படி அலோவ் பண்றாங்க காவல்துறையினர்? ஒரு மாட்டு பின்னாடி 20 பேர் 30 பேர் எப்படி வராங்க சார்?
மாட்டோட இவ்வளவு பேர் வந்தாங்கன்னா பரிசு அறிவிக்கப்பட மாட்டாது. காவல்துறை தயவு செய்து 4 பேர் 3 பேர் அனுப்புங்க.
காளையின் உரிமையாளர் மட்டும் போய் பரிசு வாங்கிக்கணும். மிச்சவங்க எல்லாம் எல்லை கோட்டுக்கு அந்த பக்கம் உரிமையாளர் சேர்ந்து அந்த பக்கம் போய் நிக்கணும். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். மாடுபிடி வீரர்களை தான் காளையின் உரிமையாளர் அனைவரும்
அலங்காநல்லூர் LT Kannan.
கால்நடைத்துறை அதிகாரிகள் அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த வரிசையை
ஐயோ,
ஏய் கவுண்டர் போடியா.
விரைவுபடுத்துமாறு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
முத்து.
சார், இந்த மாடு தான்
தம்பி நாடி கவுரு போடியே, கவுர போடியா,
அலங்காநல்லூர்
இந்த ரவுண்ட்
நாடி கவுர போடியா, கவுர போடியா,
சின்ன கருப்புசாமி மாடு.
தம்பி, இந்த காளை எப்படிலாம் போட்டு
மல்லாத்து பிரதர்ஸ் மாடுப்பா.
இங்க பின்னாடி பார்த்துக்கோங்க, மாடு இருக்கு.
ஒரு ஆள் பிடிங்க. சைக்கிள் பா. அந்த மாடை பிடித்தால் காவேரி சேல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இங்க பின்னாடி மாடு இருக்கு, பார்த்துக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
டேய் டேய் கவுரு போடுறா தம்பி.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, தம்பி வெயிட் பண்ணுங்க, எந்திரிக்காதீங்க, எந்திரி.
வழங்கும் ஒரு மிக்சி. தனக்கன்குளம் சிவனாயி மாடு.
அண்ணே, அந்த காளையின் உரிமையாளர் இந்த பக்கம் ஜம்ப் பண்ணுங்க நீங்க. அண்ணே உட்காந்து இங்கிட்டு வாங்க. நேரம் எங்களை பாருங்க, இந்த பக்கம் போங்க, டக்குன்னு எந்திரிங்க, அந்த பக்கம் போங்க, எந்திரிச்சு அந்த பக்கம் போய் வேகமா வேகமா டக்குன்னு அந்த பக்கம் மாறி போங்கண்ணே. எந்திரிச்சு அந்த பக்கம் போங்கண்ணே, நீங்க
ஒரு ஆள் பிடி, ரொம்ப பிடிக்க கூடாதுப்பா.
அந்த பக்கம் போங்க தம்பி.
வீரர் வெற்றி பெற்றார்.
அப்பா ஏய் கோபி பாண்டி மாடு காரி மாடு கவுரு போட்டு பிடிச்சிட்டு போங்க.
இந்த இந்த.